அபினதாபுடைய வீட்டிலே தேவனுடைய பெட்டி இருந்த நாட்களிலே தாவீது என்ன யோசிக்கின்றான்? இத்தனை ஆண்டுகள் நாம் தேவனுடைய பெட்டியை தேடவில்லை, ஆனால் அபினதாபுடைய வீட்டிலே அந்த வீடு எங்கே இருந்தது? அபினதாப் அப்படித்தான் நினைச்சான். ஏன்னா வீடு மேட்டின் மேலே இருந்தது. மேட்டிமையுள்ளவர்களுக்கு தேவன் எதிர்த்து நிற்கிறார். தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய வீட்டிலே எல்லாம் இருந்தாலும் அங்கு அவைகளால் நாம் பெருமைப்படக்கூடாது. பெருமையுள்ள தேவன் எதிர்த்து நிற்கிறார், தாழ்மையுள்ளவர்களுக்கு அவர் கிருபை அளிக்கிறார். எனவே தேவனுடைய பிள்ளைகளே, தேவனுடைய பெட்டி ஆகிய உன்னை கர்த்தர் ஆசீர்வதிக்கிறதுனால நீ மேலே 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 ஏறிக்கொண்டே இருக்கிறாய், நல்லது. ஆனால் அதே நேரத்தில் நான் என்ன செய்ய வேண்டும்? என்னை காக்க வேண்டும். யாரை காக்க வேண்டும்? தேவனுடைய பெட்டியாகிய என்னை காக்க வேண்டும். இரண்டாவதாக அவன் என்ன செய்தானா, எலியேசரை, அவனுடைய குடும்பத்தில் இருக்கிற பிள்ளைகளை பரிசுத்தப்படுத்தவில்லை. பிள்ளைகளுக்கு ஒழுங்கு சொல்லி தர்றதே இல்லை. நேரத்துக்கு சபைக்கு வரணும், உள்ளே வந்து உட்காரணும், வேதத்தை வாசிக்கணும். கண்டிப்பாக இல்லை. அடிக்கடி கடிந்து கொள்ளப்பட்டும் தன் பிடரியை கடினப்படுத்துகிறவன் சகாயமின்றி சடுதியிலே நாசமடைவான் என்று நீதிமொழிகள் 29:1 வாசிக்கிற தேவனுடைய பிள்ளைகளை, கடிந்து கொள்ளுதலை கேட்கும் காது ஞானிகளிடத்திலே தங்கும். உன்னுடைய காது கடிந்து கொள்ளுதலை கேட்கிற காதாக இருக்க வேண்டும். ஆனால் இவன் என்ன செய்யவில்லை? இவனும் காக்கவில்லை, தன்னுடைய பிள்ளைகளையும் பரிசுத்தப்படுத்தவில்லை, தேவனுடைய பெட்டியை தொழுது கொள்ளவில்லை. இப்படிப்பட்ட சூழ்நிலையிலே இவன் என்ன செய்தானா, அங்கு ராஜா வந்த வேளையிலே தன்னுடைய பிள்ளைகளை முன்பதாக விட்டான். பயிற்சி இல்லை, there is no training. Bible வாசிக்க பயிற்சி இல்லை, ஜெபிக்க பயிற்சி இல்லை, பாடலை பாட பயிற்சி இல்லை, எதுலையுமே பயிற்சி இல்லை. ஆனால் அங்கு ராஜா வருகின்ற வேளையிலே தன்னை முன்பதாக காண்பிக்கும்படியாக, தன்னுடைய குடும்பத்தை முன்பதாக காண்பிக்கும்படியாக, என் வீட்டில் தான் அது இருக்குது என்று அவன் தன்னுடைய பிள்ளைகளை அனுப்பினான். ஆனால் அங்கு கர்த்தர் அவர்கள் மீது கோபம் மூண்டவராகி அந்த பிள்ளைகள் அங்கு மரித்து போனார்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். விசுவாசிகளாகிய நாமும் கூட என்ன செய்கிறோம் என்றால், எப்பொழுதுமே 20 ஆண்டுகளாக நாம் என்னத்தை செய்கிறோம்? பாடிக்கினே இருக்கிறோம். கிறிஸ்தவனா பாட்டு பாடுவாங்க, கிறிஸ்தவனா பரமண்ட ஜெபம் சொல்லுவாங்க, கிறிஸ்தவனா விசுவாச பிரமாணம் சொல்லுவாங்க, கிறிஸ்தவனா 10 கட்டளை தெரியும், அவ்வளோதான். நாம் நம்மையே ஏமாற்றி கொண்டிருக்கிறோம்.
ஒரு பிரச்சனை வச்சா என்ன பாட்டு பாடுது? காக்கும் கரங்கள் உண்டெனக்கு பொட்டிசுமா அப்படி அல்ல இல்லையா போட்டு அடி அடி பாடுவோம். யாரு? ஆழமான விசுவாசி. கொஞ்சம் துக்கத்தில் இருக்க விசுவாசி தான் பாடுவான். துக்கத்திண்ட பான பாத்திரம் கர்த்தா என்ற கையில் தந்தால், இப்படி பாடுவார். நம்ம என்ன செய்கிறோம்? பாடுகிற கிறிஸ்தவர்களாக, வேதம் வாசித்து நம்மை நாமே ஏமாற்றுகிற கிறிஸ்தவர்களாக. தீர பாத்திரனே தேவா ஸ்தோத்திரம் துதியுமக்கே, நேத்திரம் போல் முழு ராத்திரியும் காத்தாய் நித்தியம் துதியுமக்கே.